குட் ஆஃப்டர்நூன் பிரதர் நான் பாரதி கிருஷ்ணகிலிருந்து நான் ஆறாம் தேதி கால் பண்ணியிருந்தேன் பிரதர் என்னோடய கடுமையான வயிற்று வழியினால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்போது அந்த பெயின் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல நான் படுத்துட்ருக்கும்போது கூட எனக்கு தலை சுத்தலாக இருந்தது ஸோ சடனாக உங்களுக்கு கால் பண்ணி பேசலான்னு சொல்லிவிட்டு கால் பண்ணேன் நீங்கள் வந்து எனக்காக ஜபிச்சிங்க அப்போ வந்து நான் படுத்துட்டு இருக்கும்போது நான் சர்ப்பம் போல் அப்படியே நெலிஞ்சி என்னால் கண்ட்ரோல் பண்ணாத அளவுக்கு அந்த கடுமையான வயிற்று வலி பிரதர் அது வயிற்று வலினு சொல்ல முடியாது வயிற் வயிற்றுக்கும் மேலே லங்ஸுக்கும் கீழே சென்டர் பார்ட்டில் வந்து எனக்கு அப்படியே முள்ளு குத்துற மாதிரி இருந்தது ஆனால் நீங்கள் ப்ரே பண்ணி கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக சுகமாகி இப்போ த்ரீ டேஸாக எனக்கு அந்த பெயின் எதுவுமே இல்லாமல் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் பிரதர் நீங்கள் எனக்காக ப்ரே பண்ணதுக்காக ரொம்ப நன்றி பிரதர் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் பரிசுத்தாவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஆதியாகமும் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே விசுவாசிகளின் தகப்பனாகிய ஆபிரகாமின் உள்ளத்தில் அசைக்க முடியாத விசுவாசம் இருந்தபடியினால் அவர் விசுவாசத்தோடு வெற்றியின் வார்த்தைகளை பேசினார் நாங்கள் திரும்பி வருவோம் என்பதே அவருடைய விசுவாசை வார்த்தையாக இருந்தது கர்த்தர் ஆபரகாமின் அவருடைய ஏகசுதனும் பிரியமான ஆகிய ஈசாக்கை பலியிட சொன்னபோது உடனே அவர் எழுந்து உடனே அவர் பலியிட்டிருந்தால் பிள்ளையாண்டான் திரும்பி வர முடியாது ஆனால் அவர் விசுவாச வார்த்தையை பேசி நாங்கள் திரும்பி வருவோம் என்று சொல்லி பலியிடும் முன் தன் விசுவாசத்தை அறிவிக்கிறார் பலி செலுத்தினாலும் என் தேவன் அவனை உயிர்ப்பிக்க வல்லமை இருக்கிறார் என்பதே ஆப்ரஹாமின் விசுவாசமாயிருந்தது கையில் கட்டையை எடுத்துக்கொண்டு போனார் என்பதும் நெருப்பு எடுத்துக்கொண்டு போனார் என்பதும் கத்தியை போனார் என்பதும் உண்மைதான் தத்துடைய வார்த்தையின்படியே வலி செலுத்த போனார் என்பதும் உண்மைதான் ஆனால் அவர் தன்னுடைய மகனை இழப்பதை குறித்து பேசாமல் திரும்பி வருவோம் என்று பேசுகிறார் ஆடு எங்கே அப்பா என்று கேட்ட தன் மகன் கூட விசுவாசிக்க அன்று ஆபிரகாம் சொல்லி கொடுத்தார் என் மகனே தேவன் தமக்கு தகன வழியான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார் என்று சொன்னார் இந்த வசனத்தில் மீண்டும் ஆபிரகாமின் விசுவாச சத்தத்தை நாம் கேட்க முடியும் விசுவாச மனுஷர் விசுவாச வார்த்தையை பேசுகிறார்கள் அவர்களுக்கு இயற்கைக்கு மேலான மகிமையான காரியங்களை காணும் வாய்ப்பு நிச்சயமாகவே கிடைக்கிறது அற்புதங்களை ருசிக்கும் சந்தர்ப்பம் நிச்சயமாகவே கிடைக்கும் நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்ற வார்த்தையின்படியே ஆபிரகாம் அன்று தேவனுடைய மகிமையை கண்டார் வானத்திலிருந்து ஒரு சத்தத்தை கேட்டார் பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே என்ற கட்டளையும் பெற்றார் மாத்திரமல்ல அந்த கர்த்தரோடு பெரிய உடன்படிக்கையும் செய்தார் பலியாக நின்று கொண்டிருந்த ஆட்டுக்குட்டியையும் பார்த்தார் எல்லாம் அற்புதங்கள் பலியாக ஒப்பு கொடுக்கும்படி போன ஈசாக்கு உயிர் தெழுந்து வந்தவனை போல அவன் திரும்பி வந்தான் வேதம் சொல்லுகிறது விசுவாசத்தினாலே ஆபரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான் மறித்தோரில் எழுப்ப தேவன் வல்லவரா இருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான் மறித்தோரில் இருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்று கொண்டான் என்று எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் பதினேழு பத்தொன்பது வசனங்களில் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே ஆபிரஹா விசுவாச சத்தம் ஜீவனுள்ள ஒரு ஆட்டை உருவாக்கிற்று பிரியமானவர்களே பிரச்சனைகளும் பாடுகளும் வரும்பொழுது உங்கள் சத்தம் எப்படிப்பட்டதா இருக்கிறது விசுவாச வார்த்தைகளின் சத்தம் வருவதை உறுதி செய்து கொள்ளுங்கள் மார்க் பதினொன்று இருபத்தி மூன்று சொல்லுகிறது எவனாயிலும் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் புனியமானவர்களே இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதே விஜயனமே விசுவாச தகப்பனாகிய ஆபரகமை போல் நாம் அறிக்கை செய்ய வேண்டும் என்பதை இந்த காலை வேளையிலே ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் நாம் பிரியமானவர்களே விசுவாச அறிக்கை மிக முக்கியமானது நிச்சயமாகவே எப்படி ஆபரகாம் தான் பலியிடப் போவதற்கு முன்பதாகவே தன் வாய்களைச் சிறந்த அந்த விசுவாசத்தை அவன் அறிக்கை செய்கிறான் இந்த காலை வேளையிலும் கூட என்ன கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே உங்கள் பிரச்சனைகளுக்கு எதிராக நீங்கள் பேச பழகிக்கொள்ளுங்கள் உங்கள் பிரச்சனைகளை பார்த்து பேசுங்கள் நிச்சயமாகவே நீங்கள் பேச பேச உங்கள் விசுவாசத்தின் அளவு கூடுகிற பொழுது நிச்சயமாகவே மலையும் பெயர்ந்து போகும் என்கிற அற்புதமான வேத வார்த்தையை நம்மால் கிறிஸ்து ஏசுவிடத்திலிருந்து கேட்க முடிந்தது இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக் கொண்டிருக்கிறதே தேவச்சனமே உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு தேவை விசுவாசம் என் வாழ்க்கையில் நன்மைதான் நடக்கும் தீமை என் வாழ்க்கையை தொட முடியாது என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செழிக்கும் என் கணவருடைய வாழ்க்கை மாறும் இந்த வியாதி என்னை விட்டு விலகும் என் குடும்பம் கட்டப்படும் என் தரித்திரம் நீங்கும் என்று இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் நான் பேசுகிறேன் என்று சொல்லி அவர் நாமத்தை வைத்து நாம் விசுவாச வார்த்தைகளை கொண்டு நாம் அறிக்கை செய்கிற பொழுது நிச்சயமாகவே நிச்சயமாகவே அற்புதத்தை அதிசயத்தையும் காண்பீர்கள் ஜெபிக்கலாமா எங்கள் அன்பின் பரலோகத்தகப்பனே இந்த காலை வேலைக்காக நமக்கு நன்றி அப்பா கிருவையும் இரக்கம் உள்ளவரே மகா பெரியவரே உயர்ந்தவரே உன்னதரே நீர் அற்புதத்தின் தேவன் அதிசயமான தேவன் எங்களுக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்தவர் அப்பா பிதாவையோ உமக்கு நன்றி தன் மடியில் இருந்த சொந்த குமாரனையே கொடுத்தவர் பரிசு தாவியானவரே உமக்கு கோடி சோத்திரங்கள் அப்பா எங்களுக்குள் வாசம் பண்ணும்படிக்கு கிறிஸ்து இயேசுவின் தத்தத்தால் எங்களை கழுவு பண்ணி இப்பொழுதும் எங்கள் சரீரத்தை ஆளுதல் செய்து எங்களுக்குள் இருக்கிறீரே எங்கள் சரீரங்களை ஆலயமாய் கொண்டிருக்கிற நல்ல பரிசு தாவியானவரே மக்கு நன்றி செலுத்துகிறோம் ஹலே லூயா என் ஆண்டவராக இந்த பூமிக்கு அவர் இறங்கின பொழுது வேதம் சொல்லுகிறது அவர் பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்துக்கு ஏறி வருகிறவரும் அவரே தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் வலியாகவும் அவர் அவர் கொடுத்தார் தேவனுடைய ஆனால் தேவனுக்கு சமமானதை பொருளாக அவர் எழுதவில்லை தம்மை தாமே அவர் வெறுமையாக்கினார் அடிமையின் ரூபம் எடுத்தார் மனுஷ சாயலாக மாறினார் மனுஷ ரூபமாய் காணப்பட்டார் எதுவரைக்கும் மாறணவர் என்றும் அவர் கீழ்படிந்தார் கீழ்படிந்தார் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே அவர் கீழ்படுத்தினார் தாழ்த்தினார் ஆக எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனால் உயர்த்தப்பட்டார் அவருடைய நாமத்தில் வானோர் பூதலச்சோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும் வல்லமையுள்ள நாமம் இயேசு என்கிற நாமமாக என் பிதாவாகிய தேவன் அறிக்கையிட்டார் இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணணும் என்று சொல்லி என் தேவன் கட்டளையிட்டார் எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை தேவனால் தந்தரள்ளப்பட்டவர் தான் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையிலும் அப்பா எங்களுக்காக கொடுக்கப்பட்ட எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்தியே சுவையுமே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அதிரிசமான தேவனுடைய தற்சரூபமே சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவரே எல்லாவற்றிற்கும் முந்தினவர் அப்பான சகலமும் உமக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது சகலமும் உமை கொண்டே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் உமக்குள் நிலை நிற்கிறது எல்லாவற்றுக்கும் முதல்வராயிருக்கும் என் ஆண்டவர் ஆதியும் அரித்தோரில் இருந்து எழுந்த முதற் பேருமானவரே துறைத்தனங்களையும் அதிகாரங்களையும் வெளியரங்கமான கோலமாக்கினவரே துறைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டவரே துறைத்தனங்கள் மேலும் அதிகாரங்கள் மேலும் சிலுவையில் வெற்றி சிறந்தவரே நீதியை சரி கட்டுவீர் பாவிகளை ரட்சிக்க உலகத்தில் வந்த இயேசு கிறிஸ்து நீரே எங்கள் ரட்சகர் நீரே எல்லோரையும் மீட்கும் பொருளாக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த மனுஷ குமாராக எங்களை நன்றி இந்த அதிகாலை வேளையிலும் என்னோடு இணைந்து வார்த்தையை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் என் தேவனுடைய கிருவையும் வல்லமையும் மகிமையும் இந்த காலை வேளையில் அதிகம் அதிகமாய் ஊற்றப்படட்டுமாப்பா உயிரோடு இருக்கிறவர்களையும் மறித்தவர்களையும் நியாயந்தீர்க்க போகிற எங்களுக்கு அத்தராக இயேசு கிறிஸ்தனின் ஒருவரே சகல அதிகாரமும் உமக்கு கொடுக்கப்பட்டிருக்க பிதாவுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறவர் தேவனுடைய வலது கலத்தினால் உயர்த்தப்பட்டவர் எஸ் எங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டீர்கள் பிதாவாகிய தேவனால் மறித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டீர் இன்றும் எங்களை வலுவாதபடி எங்களை காக்கும்படி எங்களை நித்தும் வழி நடத்தும் தேவன் உன்னதமான அந்த தேவனுடைய மகிமையும் பிரசன்னமும் இந்த ஜப வேளையில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் எப்படிப்பட்ட இருளின் ஆதிக்கங்களும் இந்த காலை வேளையில் விலகி போகும் எந்த ஒரு சூழ்நிலையும் ஆண்டவர் இந்த நாளில நீர் மாற்றி தருவீரப்பா பிள்ளைகளின் இருதயத்தின் சத்தங்களை கேட்கிறவர் உள்ளத்தின் குமரல்களை அப்பா கேட்கிற என் ஆண்டவர் சுவாமி கண்ணீரை காண்கின்ற தேவன் புலம்புலை காண்கின்ற அப்பா எங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிறவர் எங்களை மீட்கும்படி இறங்கி வரக்கூடிய தெய்வன் எங்களுக்காக நீதி செய்கிறவர் நியாயம் சாரிக்கிறவர் மகிமையான எங்கள் வாழ்க்கையில் செய்கிறவர் எங்களை தப்பு வைக்கிறவர் எங்களை நித்திய ஜீவன் வரைக்கும் அழைத்து போகும்படி இந்த பூமியில் எங்களோடு கூட தங்கி வாசம் பண்ணுகிறவரே உங்களுடைய மகிமையான கரம் இந்த வேலையிலும் பிள்ளைகள் மேல இறங்கட்டுமாப்பா இந்த ஜெபத்தை ஆழமாய் கவனித்து கேட்கிற யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மேல தேவ பிரசனம் இறங்கணும் ஒவ்வொருவரும் என் கருத்துடைய கரம் தொடனும் அப்பா இந்த பலனைய நீர் கொடுப்பீராக உங்க நாமத்தை பிரஸ்தாபடுத்தும் எந்த ஸ்தானத்திலும் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பீர் இப்பொழுதே உடைய நாமத்தை உயர்த்தி அப்பா நாங்கள் துதிக்கிற ஆராதிக்கிற இந்த வேளையில உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் இந்த நேரத்தில் தானே என்னோட இணைந்து நிற்கிற உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிற உன்னதரே உமை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருடைய முகங்களும் பிரகாசிக்கட்டும் பிரகாசித்தார்கள் பிழைப்பார்கள் முகங்களிலும் இப்பொழுதே சப்பாதி சபிக்கப்பட்ட சத்துருக்கள் பொல்லாத ஆவிகள் எல்லாம் பிள்ளைகளை விட்டு விலகணும் அப்பா ஒரு தெய்வீக சமாதானம் இந்த கால வேளையில ஒவ்வொரு குடும்பங்களுக்குள் உண்டாகட்டும் அப்பா நெருக்கங்கள் கண்ணீர் மாறணும் புலம்பல்கள் மாறணும் இனி துக்கம் இல்லை இனி துயரம் இல்லை இனி கண்ணீர் இல்லை இனி புலம்பல் இல்லை என் கிறிஸ்தேசுவை குறித்து மேன்மை பாராட்டவும் என் கிறிஸ்து இயேசுவை நாமத்தை மகிமைப்படுத்தவும் அப்பா நீர் அதற்கு எங்களை விடுதலையாக்குவீராக எங்களை சுகப்படுத்துவீராக எங்கள் தரித்திரங்களை மாற்றித் தருவீராக நித்திய ஜீவனை அளிக்கும்படி தெய்வ ஆவியானுடைய மகத்துவமான அந்த எங்கள் மேல் நீர் ஊற்றுவீராக பரிசுத்த ஆவியானவரே இந்த கால வேளையிலும் மகிமையான நாங்கள் உணரட்டும் அப்பா ஜபிக்கிற நேரத்தில் தானே பிரசன்னத்தினால் நாங்கள் நிரப்பப்படணும் தொடுதல் எங்கள் மேல் உண்டாகணும் ஆகாது என்று தள்ளப்பட்ட எங்களை மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுகிற ஆண்டவர் அற்பமான எங்களை கொண்டு ஆச்சரியமான காரியங்களை செய்வீர் அப்பா தேங்க்யூ அப்பா ஞானமுள்ள தேவன் ஞானத்தை அழிக்கிறவர் அழுவாத விடங்களை காக்கிறவர் தேங்க்யூ தமது மகிமையுள்ள சந்நிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு எங்களை ஆவியை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து உண்மை உயர்த்த ஆயிரம் நாவுகள் போதாதுப்பா உங்களுடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துகிறேன் கட்டுகள் எல்லாம் விளக்கப்படும் விசாசின் கிரிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகணும் ஹாலில் லூயா ஒன்றியோவான் மூன்று எட்டில் வாசிக்கிறபடி பிசாசினுடைய கிரியர்களை அழிக்கும்படிக்கே வெளிப்பட்ட எங்கள் தேவகுமாரன் எங்கள் பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டீர்கள் எங்களை சுத்தம் உள்ளவர்களாக மாற்றுகிறீர்கள் இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறவன் எங்களுக்குள்ள இருக்கிறதே மிகப்பெரியவர் என்று நான் அறிக்கையிடுவேன் எங்கள் உலக இரட்சிகரே உமக்கு நன்றி சத்தியம் உள்ளவரே மையான தேவனே உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவர் அந்த காலத்தில் தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு எங்களை வரவழைத்தவர் விடுதலை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாகணும் அப்பா மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் பேரின்பம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நிரப்பட்டும் எந்தே வாவியானவர் கொடுக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி அந்த நித்திய மகிழ்ச்சி ஒவ்வொரு உள்ளத்தையும் தேட்டும் ஒரு புது பலன் உண்டாகட்டும் ஆதிக்கங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும் அந்த வெளியேறட்டும் சபிக்கப்பட்ட ஆவிகள் சத்துருவின் போராடுகிற பிசாசுகள் இன்னும் மந்திரங்கள் தந்திரங்கள் மாந்திரிகங்கள் ஏவல் கட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல முற்றிலுமாய் அழிக்கப்பட்டு போகணும் அப்பா தேங்க்யூ சீசஸ் உங்க நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் இறங்குகிறேன் ஆண்டவர் அப்பா அவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துகிற இந்த நேரத்தில் தானே அவனுடைய நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும் அதிசயங்களை காணட்டும் குறைவுகளோடு வேதனையோடு அற்புதம் செய்ய மாட்டாரா என் வாழ்க்கையில் ஒரு விடிவு உண்டாகாதா என் சூழ்நிலைகள் மாறாதா என் தரித்திரம் நீங்கி போகாதா இந்த பயத்தின் ஆவிகள் எங்களை வேதனைப்படுத்துகிற பிசாசுகள் எங்களை விட்டு விலகாதா இந்த மனுஷருடைய தந்திரத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்காதா என்று சொல்லி யாராலும் அங்கல் ஆய்த்து சோர்ந்து போய் துக்கத்தோடும் தீரத்தோடும் கண்ணீரோடும் இந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறார்களோ இந்த காலை வேளையில் அபிஷேகம் இறங்கணும் வல்லமை இறங்கணும் முகங்கள் மொக்கப்படணும் கட்டுகள் அறுக்கப்படணும் என் தேவ மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும் அப்பா விடுதலை எங்கள் நம்பிக்கைக்குரியவ நீர் ஒருவரே அப்பா உம்முடைய முகத்தை தேடுகிறோம் அமராஜா உடைய தயாவுக்காக இறக்கத்துக்காக நாங்கள் உம்மை தேடுகிறோம்

வியாதியின் குறை முறித்து போடுகிறேன் சரீரத்தில் காணக்கூடிய வியாதிகள் எல்லாம் விலகட்டும் உச்சி முதல் பாதை வரைக்கும் எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த அதிசயத்தை அற்புதத்தை ஒவ்வொருவரும் அனுபவிக்கட்டும் கர்த்தரை ருசித்து பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இந்த காலை வேலை நம்முடைய பிள்ளைகளுமே ருசிக்கட்டும் ஒரு தெய்வீக ஆற்றலும் வல்லமையும் பிள்ளைகளை தொடரும் நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கட்டும் பேச முடியாத ஊமியர்கள் பேசணும் செவிடர்கள் கேட்கணும் குருட்டு கண்கள் திறக்கப்படணும் ராஜா உங்க மகிமையுள்ள காரணம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் அப்பா கட்டுகள் விலகி போகட்டும் சத்துருவின் போராட்டத்திலிருந்து இருந்து இன்றைய விடுதலை உண்டாகட்டும் இந்த நிமிஷம் முதல் கொண்டு அசுத்தாவிகள் பிள்ளைகளை விட்டு விலகும் நீங்கள் யூத சிங்கமே இப்பொழுதே உங்களுடைய வல்லமையை வெளிப்படுத்துவீராக நீங்கள் ராஜாதி ராஜா ஹாலே எங்கள் ராஜாதி ராஜ யூதராஜ சிங்கம் இப்பொழுதே மகிமையான காரியங்களை நீர் வெளிப்படுத்துவேன் உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது உடைய ராஜ்யத்தின் செங்கோல் அது நீதி உள்ளதுப்பா சபா ஆதியிலே பூமியை அஸ்தீர்வாரப்படுத்தினர் வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரிகளாக இருக்கிறது நாளை லூயா எல்லாரிலும் எல்லாமுமா இருக்கிற எங்கள் இயேசுவே உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தன்னுடைய மரணத்தினாலே அழிக்கும்படி வந்தவர் நீர் ஒருவரே ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தின் அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி நீர் சிலுவையில் எங்களுக்காக தோன்றினர் சிலுவையிலுடைய ரத்தத்தை நீர் சிந்தினர் அப்பா சிந்தப்பட்ட ஆட்டுக்குட்டின் ரத்தம் இப்பொழுதும் ஒவ்வொரு பிள்ளைகளுமேலும் தெளிக்கப்பட்டோம் இதை கேட்கிற ஒவ்வொரு வீடுகளிலான பூசுகிறேன் சபிக்கப்பட்ட ஆவிகள் போராடுகிற பிசாசுகள் பிள்ளைகளை அப்பா உயர விடாதபடி ஆசீர்வாதங்கள் வந்து சேர முடியாதபடி தடையா இருக்கிற தடை செய்கிற எந்த ஆவிகளும் இப்பொழுது இயேசு நாமத்தில் விலகி போக கிடவு பிசாசின் கட்டுகளில் இருந்து விடுதலை உண்டாகட்டும் அசுத்த ஆவிகள் முற்றிலுமாக விலகி போகட்டும் இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் அப்பா இந்த நாளில் என் தேவனுடைய பிள்ளைகளுக்கு சமாதானமான வழியினிருக்க அண்வித்துக் கொடுப்பீராக வழிகளை விசாலப்படுத்துவீராக அப்பா அவனுடைய வாக்கு தத்துவத்தின் வெடிப்பு இதை கேட்கிற பிள்ளைகள் உள்ளேயும் ஆசிர்வதிக்கப்படட்டும் வெளியே ஆசீர்வதிக்கப்படட்டும் அவர்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்படட்டும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் பெயர் பெயராய ஆசிர்வதிக்கிறேன் என் தேவனுடைய கரம் கூட இருக்கட்டும் இந்த ஜபத்தை கேட்ட ஒவ்வொரு விடுதலையை பெற்றுக்கொள்ளும் கொள்ளணும் அமராஜே சப்பா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாக நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவன் கேட்கும் ஜபத்துக்கு ஏற்ற பதிலை நீர் கொடுத்து உன்னுடைய பிள்ளைகளை பிரமிக்க பண்ணுவீராக ஆச்சரியப்படுத்துவீராக உங்க நாமத்தை துதிக்கும்படிய சப்பா வேதம் சொல்லுகிறது பாலகர்கள் வாயிலும் இருந்து நீ துதியை உண்டாக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறார் என் தெய்வன் அன்மையான காரியங்களை நீர் செய்வீர் அற்புதத்தை காண பண்ணுவீரப்பா துக்கத்தையும் துயரத்தையும் கண்ணீரை விலக்கி போடுவேன் எல்லா சூழ்நிலையும் மாற்றுவீர் எப்படிப்பட்ட பாவ மனுஷனையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு மறுவாழ்வு கொடுக்கிற எங்கள் உன்னதமான தேவன் காலை வேலை விசேஷித்த வேலையாக மாறட்டும் எல்லோரையும் ஆசீர்வதிக்கும் தெய்வமே கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய செல்ல கரத்தில் ஒப்புக்கொடுக்கிறேன் பாதுகாத்ததிலும் ஆசீர்வதி அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி உன்னதமானுடைய சட்டைகளின் கீழ் தந்து நான் செபிக்கிறேன் பலப்படுத்தும் ஆசீர்வதியும் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன் ஜபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அது மாத்திரமல்ல இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க இதன் மூலமாக அவர்களும் ஆசிர்வதிக்கப்படுவார்கள் கத்ததாமே உங்களை ஆசிர்வதிப்பார்கள்